மாப்பிள்ளை பொண்ணு வந்துன்னு அவள் பிடிச்சி போல சொல்ல அம்மா கட்டிக்க அவளும் கட்டாத விட்டுட்டு போயிடுவான். என்ன அம்மா செய்ய முடியும், பிள்ளை கூட விட்டுட்டு போயிடுவான், ஏமாத்த வந்துருக்கான் மோசமா. அப்புறம் என்ன மாதிரி நீ சீரழி போகிற அப்படின்னு அம்மா பயங்கரமாக என் வீட்டு மாதிரி அவன் அம்மா அவ்வளோ சொல்லியிருக்கு.
ஆ.
அப்படியாவது சரி விட்டா. நானே அதுக்கடுத்து நானும் பார்த்து கரெக்டாக ஒரு 2 வருஷத்துக்கு பார்த்தே கிடையாது அவளை.
Blackmail.
ஒரு நாள் கம்மாய் போன பாரு, வண்டியில் வந்தால் எவ்வளோ நம்மளை திரும்பி திரும்பி பாட்டு போகலாம். ஆள் குண்டா இருந்தாலும் நல்லா சின்ன திட்டிட்டு பொம்பளை அப்படி ஆயிராங்கல்ல ஒரு குழந்தை தானே. எவ்வளோ நம்மளை பாட்டு போகலாம் ஆண்டி மாதிரி தெரியுது. நல்லா பாருங்க, அவ்வளோ அடிச்சு இவ்வளோ திரும்பி பார்க்கவே இல்லை. அங்கிட்டா திருவிழா தான். வேற அடுத்து இந்த அன்னைக்கு வரணும் வந்தேன், மாமா வந்துருங்க மொட்டடா மகளுக்கு.
எங்க? ஆ.
என்னடா இவன் எங்கள் அம்மா சொல்லி பிடிச்சி.
ஆ.
நானும் என் மகளை இவ சின்ன பிள்ளை பெரிய அம்மா இருந்தா அவளும் சின்ன பிள்ளை அங்கிட்டு இருந்தாரா பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ.
என் பொண்டாட்டி அங்கிட்ட உட்காந்து சோறு இருந்தா. எங்கள் வீட்டில் அப்போ எல்லாம் ஒன்றோட இருப்பாங்க.
ஆ.
எங்கள் அப்பாட்டி அதில் கட்டில் வந்து மாமா வந்துருங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட போயிருக்கேன். அவ வீட்டுக்கு வாங்க வந்திருக்கேன். எங்கள் அம்மா சொல்லிவிட்டா, புவனேஸ்வரி தான் அவன் பெரியம்மா அப்படின்ட்டா. ஐயோ ஐயோ என்னடா பட்டி கிடக்கு சண்டையில தராங்க. சரி அவ்வளோங்க எல்லாத்தையும் ஆமாம் எல்லாத்தையும் இருந்தாங்க அப்படின்ட்டா அவளை.
ஆ. ஆ.
சரி சரிப்பா. அப்புறம் ஒரு நாள் செல்லி அங்கேயே போனான்.
ஆ.
அவருக்கு எதுவும் சடங்குக்கு போனாலும் இவ ஆள் சம்முன்னு இந்த ட்ரெஸ்ஸஸ் போட்டு இந்த கயிறெல்லாம் போடுவாங்கல்ல பின்னாடி கட்டுறது கயிறு, இந்த சட்டையெல்லாம் தச்சு இந்த பொங்கல் ட்ரெஸ் போடுவாங்கல்ல சட்டை இருந்தாலும் குறுக்கு அது மாதிரி சம்முன்னு இருந்தாலும் இப்போ மூஞ்சி மூஞ்சி இருந்தாங்க.
ஆ. ம்.
நீங்கள் தான் கனவு உண்டாட்டியா அப்படி பண்ணாங்களாம்.
ஆ. ஆ.
ஆளு கட்டி அம்முன்னு
ஆ. ஆ.
அதெல்லாம் பார்த்தே ஒரு.